திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. லயன்ஸ் மாவட்டம் முப்பத்தி இரண்டு நான்கு பி உடனடி முன்னாள் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். பள்ளி முதல்வர் தபசம் கரீம் முன்னதாக அனைவரையும் வரவேற்று பேசினார். பள்ளி தாளாளர் ரூபன் அறிமுக உரையாற்றினார். பள்ளி தலைவர் விக்டர் சுதந்திர தின உரையாற்றி சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தார். பள்ளி மாணவ மாணவிகள் சுதந்திரம் என்ற சிறகுகள், பொறுப்புணர்வு என்ற வேர்கள் என்ற தலைப்பில் பேசினர். முன்னதாக நடைபெற்ற சுதந்திர தின விழா பேச்சுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. சிறப்பு விருந்தினர் லயன் ராதாகிருஷ்ணன் பள்ளி லியோ சங்க பொறுப்பாளர்களையும் ஜனநாயக முறைப்படி மாணவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் தலைவர்களையும் பதவியில் அமர்த்தி சுதந்திர தின விழா பேருரையாற்றினார். பதவியில் அமர்த்தப்பட்ட லியோ சங்க தலைவர் அர்ச்சனா, மாணவர் தலைவர் யோகசக்தியன் இருவரும் ஏற்புரையாற்றினர். மாணவியர் தலைவி புவனதர்ஷினி நன்றி கூறினார். திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. லயன்ஸ் மாவட்டம் முப்பத்தி இரண்டு நான்கு பி உடனடி முன்னாள் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். பள்ளி முதல்வர் தபசம் கரீம் முன்னதாக அனைவரையும் வரவேற்று பேசினார். பள்ளி தாளாளர் ரூபன் அறிமுக உரையாற்றினார். பள்ளி தலைவர் விக்டர் சுதந்திர தின உரையாற்றி சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தார். பள்ளி மாணவ மாணவிகள் சுதந்திரம் என்ற சிறகுகள், பொறுப்புணர்வு என்ற வேர்கள் என்ற தலைப்பில் பேசினர். முன்னதாக நடைபெற்ற சுதந்திர தின விழா பேச்சுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. சிறப்பு விருந்தினர் லயன் ராதாகிருஷ்ணன் பள்ளி லியோ சங்க பொறுப்பாளர்களையும் ஜனநாயக முறைப்படி மாணவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் தலைவர்களையும் பதவியில் அமர்த்தி சுதந்திர தின விழா பேருரையாற்றினார். பதவியில் அமர்த்தப்பட்ட லியோ சங்க தலைவர் அர்ச்சனா, மாணவர் தலைவர் யோகசக்தியன் இருவரும் ஏற்புரையாற்றினர். மாணவியர் தலைவி புவனதர்ஷினி நன்றி கூறினார். திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. லயன்ஸ் மாவட்டம் முப்பத்தி இரண்டு நான்கு பி உடனடி முன்னாள் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். பள்ளி முதல்வர் தபசம் கரீம் முன்னதாக அனைவரையும் வரவேற்று பேசினார்.
பள்ளி தாளாளர் ரூபன் அறிமுக உரையாற்றினார். பள்ளி தலைவர் விக்டர் சுதந்திர தின உரையாற்றி சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தார். பள்ளி மாணவ மாணவிகள் சுதந்திரம் என்ற சிறகுகள், பொறுப்புணர்வு என்ற வேர்கள் என்ற தலைப்பில் பேசினர். முன்னதாக நடைபெற்ற சுதந்திர தின விழா பேச்சுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. சிறப்பு விருந்தினர் லயன் ராதாகிருஷ்ணன் பள்ளி லியோ சங்க பொறுப்பாளர்களையும் ஜனநாயக முறைப்படி மாணவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர் தலைவர்களையும் பதவியில் அமர்த்தி சுதந்திர தின விழா பேருரையாற்றினார். பதவியில் அமர்த்தப்பட்ட லியோ சங்க தலைவர் அர்ச்சனா, மாணவர் தலைவர் யோகசக்தியன் இருவரும் ஏற்புரையாற்றினர். மாணவியர் தலைவி புவனதர்ஷினி நன்றி கூறினார். திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. லயன்ஸ் மாவட்டம் முப்பத்தி இரண்டு நான்கு பி உடனடி முன்னாள் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். பள்ளி முதல்வர் தபசம் கரீம் முன்னதாக அனைவரையும் வரவேற்று பேசினார். பள்ளி தாளாளர் ரூபன் அறிமுக உரையாற்றினார். பள்ளி தலைவர் விக்டர் சுதந்திர தின உரையாற்றி சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்தார். பள்ளி மாணவ மாணவிகள் சுதந்திரம் என்ற சிறகுகள், பொறுப்புணர்வு என்ற வேர்கள் என்ற தலைப்பில் பேசினர்.